எல்லாம் அல்ல எங்கள் ஊர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய அருளாசியோடு பலன் சொல்லும் முறை அப்படிங்கிற தலைப்பின் கீழே நீண்ட நாளுக்கு பிறகு மீண்டும் ஒரு வீடியோவை உதாரண ஜாதகத்தோடு விளக்கலாங்கிற ஆர்வத்தில் இந்த வீடியோ பதிவுக்கு வந்தேன். பொதுவாக என்னென்னா, லக்கணத்தில் பாவக்கிரகம் இருந்து லக்கணத்தை பாவக்கிரகங்கள் பார்க்கக்கூடாது. அவ்வாறு பார்த்தா அந்த ஜாதகர் வந்து குணங்கட்டவராக இருப்பார், அடுத்தவர் கையேந்தி நிற்கக்கூடியவராக இருப்பார், இப்படி தான் சொல்லணும். ஆனால் இங்கே நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்ட உதாரண ஜாதகம் பாருங்கள். லக்கணத்தை ராகு இருக்கும், லக்கணத்தில் ராகு இருந்து லக்கணத்தை சனி செவ்வாய் ரெண்டுமே பார்க்குது, இருந்து நல்ல பெண்ணாக, அது குறிப்பாக 5 வயசுக்கு பிறகு ராகு தசையே வந்தப்போ அந்த ராகு தசை ஃபுல்லாகவே நல்லா படிக்கக்கூடிய பெண்ணாகவும் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை இப்போ உங்களுக்கு தர்றேன். ஏன் இப்படி இந்த பெண்ணு வந்து லக்கணத்தில் பாவக்கிரகம் இருந்து லக்கணத்தை பாவக்கிரகங்களான சனி செவ்வாய் பார்த்தும் நல்ல பெண்ணாக, நல்ல கணவன், நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல படிப்பு இதெல்லாம் பெற்றதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அலசி ஆராய்ஞ்சு பார்ப்போம். இப்போ இந்த திரையில் தெரியக்கூடிய இந்த ஜாதகம் 9/8/1996 9:50 AM பிறந்திருக்காங்க. பிறந்த பெயரையும் ஊரையும் நான் குறிப்பிட விரும்பலை, ஏன்னா அவங்களுடைய பிரைவேசிக்காக நான் குறிப்பிட விரும்பலை. இப்போ இந்த திரையில் சைடில் இந்த ஸ்க்ரீனில் இந்த ஜாதகம் தெரியும். லக்கணம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து கன்னி லக்கணம், இந்த பெண்ணுக்கு வந்து கன்னி லக்கணம், ரிஷப ராசி, லக்கணத்தில் ராகு, 4ல் குரு, 7ஆம் இடத்துல சனி கேதும், 9ஆம் இடத்துல சந்திரன், 10ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய், 11ல் சூரியன், 12ல் புதை. இப்போ இந்த ஜாதகத்தை கவனிங்க. பிறக்கிறப்ப இந்த பெண்ணுக்கு வந்து செவ்வாய் தசை வந்து 5 வயசு 5 வருஷம் 1 மாதம் 24 நாள், அதாவது மிருகசீரிடம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. இந்த ஜாதகத்தை லக்கணத்தில் ராகு இருக்கார், லக்கணத்தில் ராகு இருக்காரு. லக்கணத்தை செவ்வாய், லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துலேருந்து சுக்கிரனோடு இணைந்த செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாக பார்க்குது, சனி கேதுவோடு இணைஞ்சு 7ஆம் பார்வையாக பார்க்குது. அப்போ ராகுவோடு சனி செவ்வாய் சேர்ந்தா குணங்கட்ட ஒரு பெண்ணாக இருக்கணுங்கிறது விதி. ஆனால் இதுதான் பொதுவான விதி, விதி விலக்கு இருக்குது. என்னன்னா, இப்போ லக்கணத்துக்கு 4ல் லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து 4ஆம் பார்வையாக பார்த்தாலும் அந்த சுக்கிரனையும் செவ்வாயையும் குரு பார்த்துறாரு. சமசப்தமாக 7ஆம் பார்வையாக குரு பார்த்து சுபத்துவப்படுத்துறாரு. செவ்வாயானவர் குருவோடவும் சுக்கிரனுடைய 2 சுபக்கிரகங்களால் பார்க்கப்பட்டு அவை வந்து 4ஆம் பார்வையாக லக்கணத்தில் உள்ள ராகுவை பார்க்குது. அதுக்கு அடுத்தபடியாக சனியும் கேதுவும் இணைஞ்சு சூட்சும பெற்று கேதுவோடு இணைஞ்ச சனியுடைய பார்வை கெடுதல் தராது அப்படிங்கிற வகையில் அது சனியுடைய சமசப்தம பார்வையை இங்கே பார்க்கப்படுது.
அப்போ அந்த சனியோட பார்வையும் கேதுவோடு இணைந்து சூட்சும வலு பெற்றதுனால பெரிய அளவுக்கு பாதிக்காது. செவ்வாயும் குருவோட பார்வையை பெற்று சுக்கிரனோட இணைந்து பார்க்கறதுனாலையும் கெடுதலை தந்துடாது. இவை மட்டும் இல்லாமல் ராகு லக்கணத்தில் இருந்தால் ராகுக்கு சொந்த வீடு கிடையாது, இருக்கிற வீடே சொந்த வீடாக கொள்ளும். அப்போ ராகு இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி யாரு? புதன் பகவான். அவர் வந்து அதிநட்பு வீடான சூரிய வீட்டில், அதாவது லக்கணத்துக்கு 12ல் மறைஞ்சா இருந்தாலும் திக்பலத்துக்கு அருகில் இருக்காருங்கிற வகையில் லக்கண பாவம் வலு, அதாவது லக்கண அதிபதி வலு. லக்கணத்தில் பாவக்கிரகம் இருந்தாலும் கூட லக்கணாதிபதி புதன் வந்து திக்பலத்துக்கு அருகில் இருந்து குருவுடைய 9வது பார்வையை அதை பெற்றிருக்கு. அந்த வகையிலேயே இருக்கிறதுனால ராகு இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி வலுப்பெற்று இருக்கிறதுனால தான் இந்த 5 வயசுக்கு பிறகு, 5 வயசு 1 மாதம் 24 நாளுக்கு பிறகு, அதாவது 3/10/2001க்கு பிறகு ஒரு 18 ஆண்டுகள் இந்த பெண்ணுக்கு ராகு தசை இருந்தாலும் 18/5/23 வயசு வரைக்கும் அந்த ராகு தசையே இருந்தாலும் அந்த ராகு எந்த விதமான கெடுதலையும் கொடுக்காம நல்ல செல்வ செழிப்போடு வசதியாக வாழ வைக்கிறதும் படிக்க வைக்கிறதும் படிப்பும் கொடுத்தது, நல்ல கணவனை கொடுத்தது. ஓகேங்களா? இப்போ தற்போது குருதசை இந்த பெண்ணுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நல்ல கணவன். இப்போ லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி குரு பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறதுனாலையும் லக்கணத்தில் சனிக்கு 7ஆம் இடத்துல சனி கேது இருந்தால் சூட்சும பெறுங்கிற வகையில் கெடுதல் பண்ணாது. 7ஆம் அதிபதி ஆட்சி 7ஆம் இடத்துக்கு காரக கிரகமான சுக்கிரனை குரு பார்க்கறது இந்த வகையில் நல்ல கணவனை அமைச்சு கொடுத்துருச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த என்ன சொல்ல வரேன்னா, இந்த ராகுவை பற்றி தான் குறிப்பாக பேசியிருந்தேன். அதாவது பொதுவாக என்ன சொல்லுவான், ராகு சனி செவ்வாயுடைய தொடர்பை பெற்றா கடுமையான கஷ்டங்களை நஷ்டங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி தான். அதில் சில விதி விலக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே விளக்குனேன். லக்கணத்தில் ராகு இருக்காரு அப்படின்னாலும் இந்த ராகுவே சனி சமசப்தமாக பார்க்குறாரு, செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்த்து, அப்போ ராகு சனி செவ்வாயோட தொடர்பை பெற்ற அமைப்புகளில் ராகு தசை கடுமையான கஷ்டத்தை கொடுக்கணும். ஏன் கொடுக்கலை அப்படிங்கிறப்ப தான் செவ்வாய் வந்து சுக்கிரனோடு இணைஞ்சு குருவால் பார்க்கப்பட்டு 2 சுபக்கிரகங்கள் தொடர்பு பெற்ற செவ்வாயோட பார்வை லக்கணத்துக்கு பகைக்கிரமாக இருந்தாலும் கெடுபலனை கொடுக்கல செவ்வாயோட பார்வை. சனியும் கேதுவோடு இணைஞ்சு சூட்சும பெற்றதுனாலையும் அதனுடைய பார்வையும் கெடுக்கலை என்றும், லக்கணத்துக்கு அதிபதி லக்கணத்துக்கு 12ல திக்பலம் பெற்று குருவோட பார்வை பெறதுனாலையும் அந்த ராகு தசை 18 ஆண்டுகள் இந்த பெண்ணை படிக்க வச்சுச்சு. படிப்புங்கிறப்ப என்னன்னா, என்ன படிப்புங்கிறப்ப ராசி லக்கணத்துக்கு 2 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொண்டால் போதகர், ஆசிரியர். அந்த பெண்ணு வந்து கல்லூரி பேராசிரியர் அளவுக்கு ஆகக்கூடிய அளவுக்கு படிப்பு படிச்சிருக்கு. எப்படி பாருங்க, லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தை 4லேருந்து குரு பகவான் பார்க்குறாரு, சமசப்தமாக 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு வந்துச்சா, ராசிக்கு 2ஆம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்குறாரு. இப்போ ராசி லக்கணத்துக்கு 2 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொண்டால் போதகருங்கிற வகையில் லக்கணத்துக்கு 4ல் குரு ஆட்சி பெற்று 10ஆம் இடத்தை பார்க்குறதும் ராசிக்கு அதுவே 2ஆம் வீடாகவும் இருக்கிறதுனால இது போதகராகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பேராசிரியர் படிப்புக்கு உரிய பெண்ணாக அமையும் அப்படிங்கிறதையும், இந்த பெண்ணுக்கு சுகாதிபதி குரு பகவான் ஆட்சி பெற்றதுனால பிறப்பிலிருந்து இறப்பு இந்த வரைக்குமே எவ்வித கஷ்டங்களும் இல்லாத ஒரு ஜாதகமாகவும் இந்த ஜாதகம் விளங்குறது அப்படிங்கிறத அமைப்போம். நன்றி. நான் வந்து ஒரு போன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் astrologer. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number, PhonePe number, Google Pay number, cell number எல்லாம் ஒன்று தான். 9715189647 எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த விவரங்களை, பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவலை தந்தால் ஜாதகத்தை கணிச்சு நீங்கள் ஃபோன் வழியாக டைரெக்டாகவும் பெறலாம். அல்லது நேராக கேட்க விரும்பலை அப்படிங்கிறப்ப வாய்ஸ் மெசேஜ் வழியாக பலன் சொல்லுவேன். அதில் தப்பு, அதில் ஏதாவது கரெக்ஷனோ அல்லது உங்களுக்கு டவுட்டோ அல்லது நான் சொல்கிறதுல தவறு இருந்தாலும் மறுபடியும் வாய்ஸ் மெசேஜில் நீங்கள் கேட்கும்போது அதுக்குரிய கரெக்ஷனாக கொடுப்பேன். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தபடியே இந்த ஜாதக பலன், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதி கொரியர் அனுப்புதல் போன்ற சேவைகள் எல்லாம் பெறலாம். மேலும் இறையர்களால் என்னால் சோதிட புதையல்ங்கிற ஒரு புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. புத்தகத்தோட விலை வந்து 965 ரூபா. 869 பக்கம் கொண்ட குவாலிட்டியான பேப்பரால் உருவாக்கப்பட்ட புத்தகம். கொரியர் சார்ஜ் தமிழ்நாட்டு கூட 70 ரூபா. மொத்தம் 1035 ரூபா. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனாக்க புத்தகம் உங்கள் வீடு தேடி வரும். எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி அதன்றும் அறியேன் பராபரமே. மீண்டும் ஒரு புதிய தலைப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவது சோபா ரவிச்சந்திரன்.